இயற்கை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு விவசாய கண்காட்சி நடந்துச்சு. இந்த கண்காட்சி வந்து நாமக்கல் மாவட்டம் Vettampatti agri college, PGP agri காலேஜில் வந்து வச்சுருந்தாங்க. உள்ளார நுழையும் போதே நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட இயந்திரங்கள், காங்கயம் காளைகள், ரேஸ் குதிரை, இந்த கிடாய்கள், சண்டை கிடாய் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி நம்ம வந்து திரும்ப அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நேராக உள்ளார போயிட்டோம். ஒரு ஆர்வமாக உள்ளார போன உடனே நம்மளோட நம்மாழ்வார் ஃபோட்டோவும் நெல் ஜெயராமன் ஐயா ஃபோட்டோவையும் வச்சு கீழே ஒரு மரியாதை செலுத்துகிற விதமாக நெல் மணிகளை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வரிசையாக வச்சுருந்தாங்க. பார்ப்பதற்கு ஒரு கண்புள்ளா காட்சியாக இருந்துச்சு. இரண்டு நபர்களும் இரண்டு மதிப்புக்குரிய ரெண்டு பேரும் இல்லையனாலும் அவர்களோட துவக்கி வச்ச அந்த விவசாயம், இயற்கை விவசாயம் இன்னும் நம்மோடு தான் நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லணும். பார்ப்பதற்கு ஒரு கண்புள்ளா காட்சியாக இருந்துச்சு. நெல் விதைகள் விதவிதமான கம்மியான இதுதான் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக கடைகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 82 உள்ளாரியே வந்து 82 ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்கன்னு சொன்னாங்க. அது இல்லாமல் வெளியில் நிறைய மரக்கன்றுகள், நர்சரி இது மூலிமா மரக்கன்றுகள், இயந்திர வகைகள், இந்த கடைகளும் நிறையா இருந்துச்சு. எல்லாம் நாமக்கல் மாவட்டத்திலிருந்தே அதிகமான பேர் வந்திருந்தாங்க. இந்த 82 இதுலேயும் உள்ளார நம்மளால் ஒரு 10 கடைகளை மட்டும்தான் காமிக்க முடிகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. 10க்கும் குறைவான கடைகள் தான். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட கூட்ட நெரிசல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்க முடியல, முன்னும் பின்னும் போய்கிட்டே இருந்தாங்க, தள்ளிக்கிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. ரொம்ப நடைபாதை இந்த சந்துகளில் கூட நிறைய கடைகள் போட்டிருந்ததுனால நம்மளால் பண்ண முடியல. ஒவ்வொரு ரூம்புக்குள்ளார மட்டும்தான் நம்ம போய் பண்ண முடிஞ்சோம். இது வந்து பல வகையில் செய்யப்பட்ட ஒரு இயற்கையான டீ தூள் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லணும். குழந்தைங்களுக்கு இந்த ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இது பயன்படுத்துகிற மாதிரி சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஒரு டம்ளர் டீ கூட இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சு. செவ்வாழை பொடி, முத மாதிரி செவ்வாழை பொடி, பீட்ரூட் பொடி, இது எல்லாமே பாலில் கலந்து கொடுக்கறதுக்கு வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்டாலில் வந்து தொக்கு வகைகள், இந்த தூதுவளை இலை கொடி தொக்கு, பிரண்டை தொக்கு, மா இஞ்சி தொக்கு, இந்த மாதிரி ஊறுகாய் வகை, மாங்காய், எலுமிச்சங்காய், இந்த மாதிரி தொக்கு வகைகள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நிறையா ஒரு கண்புள்ளா காட்சியாக இருந்துச்சு. நிறைய பேர் இதை வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லணும். இந்த ஸ்டால் இதுதான் நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. விதை கடைகள் நிறைய வந்துருந்துச்சுன்னு சொல்லணும். அதெல்லாம் ரொம்ப ஒரு ஆர்வமாக வாங்கினாங்க. ஆனால் கூட்ட நெரிசல்னா வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு அந்த விதை இதெல்லாம். அதுக்கு அடுத்தது நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட ஊதுபத்தி, கொசுபத்தி. இது மழை காலங்கிறதால நிறைய வீட்டில் கரண்ட் இருக்காது, நைட்டில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப இயற்கையான முறையில் பயன்படுத்துறதால ரொம்ப உடலுக்கு நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு தேவையான இந்த பொருட்கள், மரத்தினால் ஆன பொருட்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்கன்னு சொல்லணும். இதுவும் பார்ப்பதற்கு ஒரு கண்புள்ளா காட்சியாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சேலம் நண்பர், மோர்பாளையம் நண்பர் கவிகை ஸ்டால் வச்சுருந்தார். கவிகை ஸ்டால். இங்கே ஒரு வந்து பார்த்திங்கன்னா தேன் அத்தி லட்டு, இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட சிறுதானிய உணவு லட்டுகள்லாம் விற்கிறாரு. இவரோட பொருட்கள் எப்பயுமே தரமானதாக இருக்கும், ருசியானதாக இருக்கும், நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி இருக்கும். அதிகமான இது அத்திப்பழத்திலிருந்து விதவிதமான ரகங்களை, அதாவது இயற்கையான முறையில் விதவிதமான ருசி பண்டங்களை தயாரித்து விற்றுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லணும். ஒரு அருமையான இது ஒரு ஸ்டால் அப்படியே முழுசாக நம்ம வீடியோ எடுத்துடலாம். அந்த ரூமுக்குள்ளார இருக்கிற ஸ்டாலை தான் என்னால் எடுக்க முடிஞ்சது. வெளியில் வந்து நிற்கிறதுக்கு கூட ஒரு பொறுமையாக வீடியோ எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படின்னா கூட முடியல. காரணம் கூட்ட நெரிசல் அந்த அளவுக்கு இருந்துச்சு. எதிர்பார்க்காத அளவுக்கு கடைகள் வந்துருந்துச்சு, கூட்ட நெரிசல் இருந்துச்சு. இது வந்து காய்கறி வகைகள், இந்த சுரக்காய் வகை காய்கறி வகையெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப விதை அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நண்பர் உழவர் ஆனந்த் அவர்கள் ஸ்டால் போட்டிருந்தாங்க, நாமக்கல் சேர்ந்தவர். ஆனால் அவரோட ஸ்டாலை என்னால் வீடியோ எடுக்க முடியல. இவர் வந்து பார்த்திங்கன்னா கம்பு வகை 4 அடி 5 அடி கம்பு வகையெல்லாம் கொண்டுட்டு வந்திருந்தார். இவரும் சேலத்துக்காரர் தான். அடுத்தது தானிய வகைகள், வரகு, அரிசி, நெல் வகைகள், அந்த பாரம்பரிய நெல் வகைகள், மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி நெல் வகைகள்லாம் ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இதிலிருந்து நிறைய பேர் வாங்கிட்டும் போய்கிட்டு இருந்தாங்க. பொருட்கள் நிறையா நபர்கள் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னு சொல்லணும். ஒவ்வொரு ஸ்டால்லையும் ஒவ்வொரு ரூம்லேயும் ஒவ்வொரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. நடபாதைகளில் நிறைய ஸ்டால்கள் போட்டிருந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு ரூமில் மட்டும்தான் நம்ம வீடியோஸ் எடுக்க முடிஞ்சது. இந்த கூட்ட நெரிசல் மட்டும் இல்லை அப்படின்னு நம்ம கிட்டத்தட்ட இன்றைக்கி காலையில் 9:30 மணிக்கே போயிட்டோம். 9:30 மணிலேருந்து அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சுன்னு சொல்லணும். அது மட்டும் இருந்துச்சுன்னா நிறைய வீடியோஸ் நம்மளால் கவர் பண்ணியிருக்க முடியும். இப்போ வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து பார்த்தோம்னா நர்சரி, நம்ம கொல்லிமலை நர்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து பழக்கன்றுகள் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட வெளிநாட்டு ரகங்களும் கொல்லி மலையில் விளையக்கூடிய ரகங்களும் நிறையா மரப்பயிர், செடி பயிர்கள், மாங்காய் வகைகள் எல்லாமே கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லணும். இதில் இந்த ப்ளூபெரிலாம் வந்துருந்துச்சுன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை நாவல், ஜாதிக்காய் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் சொன்னாங்க. ஜாதிக்காயெல்லாம் வெளியில் நான் நிறைய நர்சரிங்களில் வெளியில் நான் ஆர்டர் போடுறதுக்கு கேட்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி 300-400 ரூபா சொன்னாங்க. ஆனால் வெறும் 100 ரூபாய்க்கு ஒரு செடி இருக்குது. இன்னும் அதிகமாக எடுத்தால் நர்சரியில் இன்னும் கூட குறைச்சி தரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்தளவுக்கு செடிகள் கொண்டுட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே ஒரு சாம்பிளுக்கு, அதாவது எங்ககிட்ட இந்தந்த பொருட்கள் இருக்குதுங்கிறதுக்கு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லணும். மற்றபடி கேட்டாலும் இங்கேயே கூட இது கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாமளும் ஒரு ஜாதிக்காய் செடி வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லணும்.
சாத்துக்குடி.
அதுக்கடுத்து சாத்துக்குடி, இதிலே பெரிய வகை செடிகளும் போட்டு வச்சுருந்தாங்க.
அது என்ன?
சாத்துக்குடி வகைகள், பெலா ரகங்கள், கொளிஞ்சிக்காய், அது மட்டும் இல்லாமல் அத்திப்பழம், ஸ்டார் ஃப்ரூட், இது எல்லாமே பெரிய வகை செடியும் வெளியே கண்காட்சிக்காக வச்சுருந்தாங்க.
ஓ, சரி சரி. இல்லை, தாய்லாந்து வெரைட்டியா இல்லை வேறு ஏதாவது? நம்ம நாட்டு ரகமாக வாங்கிக்கிறீங்களா?
ஆல் சீசன் மேங்கோ ஒரு இது கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லணும். அது காய்கள் கூட காய்ச்சிருந்துச்சி. ஆல் சீசன் மேங்கோவில் ஒரு செடி பெரிய செடியாக கொண்டுட்டு வந்திருந்தாங்க. காய்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பயே இதில் நல்லா காய்கள் இருந்துச்சு. ஒரு 4-5 காய்கள் இருந்துச்சுன்னு சொல்லணும்.
சரி, சூப்பராக இருக்குது.
சப்போட்டா பூக்கள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லணும். அந்த மாமரத்தை கூட நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா காமிக்கிறோம் பாருங்கள். மாங்காய் கிட்டத்தட்ட இந்த சீசன்லாம் மாங்காய் இல்லை, ஆனால் இதில் ஆல் சீசன் மாங்கோ அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நிறையா காய்கள் இருந்துச்சுன்னு சொல்லணும்.
ஸ்டார் ஃப்ரூட்டு, ஏகப்பட்ட ரகங்கள் பெரிய ரகங்களாகவும் வச்சுருந்தாங்கன்னு சொல்லணும்.
இது என்ன அது பார்க்கறதுக்கு ஆப்பிள் மாதிரியே இருக்குது.
இதில் எல்லாமே நர்சரியில் பெரிய ரகமாகவும் கிடச்சிது. அடுத்தது காங்கேயம் காளை, இது எல்லாமே நடைபாதையிலே கண்காட்சிக்காக இந்தாட்ட காங்கேயம் காளை வகைகள்லாம் கட்டி போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக ஆண்கள் போகும்போது ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பெண்கள்லாம் அவத்துல போய் அதை தொட்டு கூட பார்க்குறாங்க, அவங்கள ஒன்றும் பண்ணலைன்னு சொல்லணும். நிறைய பேர் சொல்லுவாங்க மாட்டில் 99% பெண்களை வந்து முட்டாது, பெண்கள் போனால் சாதுவாக இருக்கும், ஆண்களுக்கிட்ட தான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி கண்ணு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவும் கடைசியாக நம்ம இணைச்சிருக்கிறோம், அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குதிரை வகைகள், இந்த ரேஸில் பயன்படுத்துகிற குதிரை வகைகள் அதுவும் கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லணும். ஆக்சுவலாக நான் உள்ளார போகும்போது ஒரு கருப்பு குதிரை இருந்துச்சு. அதை திரும்ப வந்து பார்க்குறதுக்குள்ளார அதை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லணும். பார்க்குறது அவ்வளோ ஒரு சினிமாவில் படத்தில் பார்க்குறதோட அவ்வளோ நேச்சுரலாக ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கருப்பு குதிரை. ஆனால் அது பிடிச்சிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்மணி பாருங்கள் எவ்வளோ அசால்ட்டாக வந்து அந்த மாட்டை தொடுறாங்க. இது மாட்டு ஓனர் இவங்க இல்லை, வேறவங்க தான், ஆனாலும் தொடுறாங்க, ஒன்றும் பண்ணல. அடுத்து கெடா வகைகள், இந்த பந்தயத்துக்கு சண்டைக்கு பயன்படுத்துகிற கெடா வகைகள், புங்கனூர் குட்டை மாடு, இது எல்லாமே கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லணும்.
அது காங்கேயம். அது
பார்ப்பதற்கு இதுவும் ஒன்று கண்புலா காட்சியாக தான் இருந்துச்சு. நிறைய பேர் இந்த வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் வந்திருக்கவும் வாய்ப்பு இருக்குது. பார்த்துருந்தீங்கனாலும் உங்களோட வந்துட்டு போன ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க, ஓகேங்களா? அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா நிறைய கடைகள் நீங்கள் எதிர்பார்த்ததோடு அதிகமான கடைகள் வந்துருந்துச்சா, இல்லை குறைவான கடைகளாக நிறைய கண்காட்சிக்கு போயிருப்பீங்க, அதுக்கு இது பரவாயில்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நாமக்கல்லே ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கிற கடை. இங்கே வந்து மோட்டர், போர் மோட்டர் தானாக ஆட்டோமேட்டிக் போர் இதெல்லாம் தானாக தண்ணி பற்றாக்குறை அதுவே ஆன் பண்ணிக்கிற மாதிரி மோட்டரும் கொண்டுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லணும். நிறைய பயிர்கள், அதாவது இந்த பக்கமாக அந்த சோளம் போடுற மிஷின், களை எடுக்கிற மிஷின், இது எல்லாமே கூட கொண்டுட்டு வந்திருந்தாங்க. அடுத்தது அதே தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களை எடுக்கிற மிஷின். இது இந்த சோளம் வகை 16 தானியங்கள் போடுற வகையான மிஷின் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது இப்போ புதுசாக நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆள் கூலிகளை குறைக்கிறதுக்கு இது பயன்படுத்துகிறாங்க. நாமளும் கூட பக்கத்து காடுகளில் இதை பார்த்துருக்குறோம். ரொம்ப ரொம்ப ஆட்கள் கூலியை இது குறைச்சி கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பால் கறக்கிற இயந்திரம் அது கூட கொண்டுட்டு வந்திருந்தாங்க. பார்ப்பதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். இருந்தாலும் விவசாய அதாவது இயந்திரங்கள் கொஞ்சம் குறைவாக தான் வந்துருந்துச்சு. மற்றபடி எல்லாமே விவசாய இந்த விதைகள், பாரம்பரிய நெல் வகைகள் இதெல்லாம் அதிகமாக வந்துருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஒரு கண்புள்ள காட்சியாக இருந்துச்சு. சரி, ஓகே நண்பர், அடுத்த விவசாய கண்காட்சி எங்கேயாவது நடந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவிடுறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ஆதரவு.